Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில அனந்த பத்மநாப விரதம் பேரே வித்தியாசமா இருக்கு இல்லையா? இது எத்தனையோ காலங்களாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு விரதம் தான். ஆனாலும் ஒரு சிலருக்கு தெரியாது அப்படின்றதுனாலதான் இந்த ஒரு பதிவை நான் தரேன். இந்த அனந்த விரதத்தினுடைய பெரிய பலன் என்ன அப்படின்னா, இழந்த செல்வங்களை, இழந்த சொத்துக்களை மீண்டும் நாம அடைவதற்கு இந்த ananthavratham அப்படின்றது உதவியாக இருக்கு. இந்த ananthavratham கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான ஒரு விஷயமாகவே இருந்தாலும், இந்த ananthavratham அப்படிங்கிறதுல நிறைய நமக்கு தளர்வுகள்லாம் இருக்கு, நிறைய விதிவிலக்குகள்லாம் சொல்லியிருக்காங்க. இது முடியலன்னா இதை செஞ்சுக்கலாம், இது முடியலன்னா இதை வச்சுக்கலாம் அப்படின்னு. அதன்படி பார்க்கும்போது இந்த அனந்த பத்மநாப விரதம் அப்படிங்கிறது நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நிறைய சில விஷயங்களை இதுல நாம சேர்த்துக்கலாம், குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுல இது ஒண்ணுத்த மட்டும் மாற்றவே கூடாது, இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சிகப்பு நிற பட்டு நூலால செய்யப்பட்ட காப்பு கயிறு. இந்த விரதத்தினுடைய சிறப்பே இந்த பட்டு நூல் கயிறு தான். சரி, இந்த விரதத்தினுடைய வரலாறு என்ன, நம்ம முதல்ல அந்த ஒரு கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு நிறைய கதைகள் இருக்கு. நான் ஏற்கனவே எப்போதுமே சொல்றதுதான், ஒரு ஒரு புராணமும் இதை ஒவ்வொரு விதமா நமக்கு சொல்லுவாங்க. ஆனாலும் ரொம்ப எளிமையா சொல்ல போறேன். வசிஷ்டனுடைய பரம்பரை, அந்த பரம்பரையில சுமந்தர் நபர் இருக்கார். அந்த சுமந்தருக்கு சீலா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை நல்ல ஒழுக்கத்தோடையும் நல்ல அறிவோடையும் நல்ல ஒரு புரிதலோடையும் மக்கள்கிட்ட எப்படி பழகணும், பேசணும், எதை செய்யணும், செய்யக்கூடாது, இப்படி அவளுடைய பெயருக்கு தகுந்த மாதிரியே சீலத்தோட வளர்றா. சீலா அப்படின்னா நல்லொழுக்கம், நல்ல குணம், பண்பான குணம், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் அடங்கியதுதான் சீலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பெண்ணினுடைய பெயரும் சீலா. அவளும் நல்லா வளர்றா. வளர்ந்த அந்த குழந்தைக்கு அந்த சுமந்தர் திருமணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அந்த திருமணம் யாரோட நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கவுண்டின்யர் அப்படிங்கிற ஒரு நபரோட நடக்குது. இந்த சீலாவுக்கு கவுண்டின்யர் அப்படிங்கிற ஒரு நபரோட திருமணம் நடக்குது. அந்த வசதி இல்லாத ஒரு குடும்பம் இந்த சீலாவினுடைய குடும்பம். அதனால என்ன பண்றாங்க, அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு அனுப்பும் பொழுது, எங்ககிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைம்மா, ஆனா நீ பசி இல்லாம இருக்கிறதுக்கு என்னால என்ன தர முடியுமோ அதை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி மாவு, சத்து மாவுன்னு சொல்றோம் இல்லையா, அதை மட்டும் கொடுக்குறாரு அந்த சுமந்தர் தன்னுடைய மகளுக்கு சீராக. அந்த பெண்ணும் அந்த சத்து மாவு, அந்த கஞ்சி மாவை எடுத்துக்கிட்டு தன்னுடைய கணவரோட புகுந்த வீட்டுக்கு போறா. போகும்பொழுது யோசனை பண்ணிக்கிட்டே போறா. நமக்கு குடும்பத்துல இவ்வளவு ஏழ்மையில கஞ்சி பொடி நமக்கு கொடுத்துருக்காங்க, சத்து மாவு கஞ்சி நமக்கு கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நாம பசி ஆறிக்கணும், இதை எப்படியெல்லாம் நாம அளவோட நம்ம பயன்படுத்தணும், இப்படியெல்லாம் அவ யோசனை பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிற நடுவுல ஒரு ஆறு வருது. அந்த ஆற்றை கடந்து தான் அவளுடைய புகுந்த வீட்டுக்கு போகணும். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. இந்த கவுண்டின்யரும் சீலாவும் பேசிக்கிட்டே வராங்க. அந்த ஆறும் வந்துடுது. அந்த ஆற்றை கடந்து அவங்களுடைய ஊருக்கு போகணும். அந்த ஆற்றை கடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஆற்று படுகையில அந்த கரை ஓரத்துல நிறைய பெண்களும் ஆண்களுமாக உட்கார்ந்து ஏதோ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூஜையை ஏன் பண்றாங்க, இது என்ன பூஜை அப்படின்னு விசாரிக்கும் போது இது அனந்த பத்மநாப சுவாமி விரதம் அப்படின்னு சொல்றாங்க. அனந்த விரத பூஜை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சீலா அந்த பூஜையினுடைய விவரத்தை கேட்கிறா. இந்த விவரத்தை அந்த பூஜை செய்யக்கூடியவர்களும் சொல்றாங்க. இது எதற்காக செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க, நான் இதெல்லாம் இழந்துட்டேன், இதை நாங்க மீட்டெடுக்கணும், என்னுடைய கணவர் பிரிஞ்சு போயிட்டாரு, என்னுடைய கணவர் என்னை தேடி வரணும், என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னுடைய மனைவி என்னை நாடி வரணும் அப்படின்னு நிறைய பேர் ஒவ்வொரு கதைகள் ஒவ்வொரு காரணங்களும் சொல்றாங்க. அப்போ இந்த சீலாவுக்கு என்ன புரியுதுன்னா, இந்த ஒரு பூஜையை செஞ்சாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நமக்கு கிடைக்கும், அப்படித்தானே அப்படின்னு கேட்கிறா. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஆமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூஜை முறைகளை பத்தி சொல்லுங்க அப்படின்னும் போது அந்த பூஜை முறைகளை அவங்க சொல்றாங்க. கொஞ்சம் கடுமையான ஒரு விரத முறைதான். என்னன்னா, இதுல வந்து எல்லாமே வந்து 14 எண்ணிக்கையில வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு முறையை அவங்க சொல்றாங்க. அதாவது 14 வெத்தலை, 14 பாக்கு, 14 பூக்கள், 14 பலகாரங்கள், எல்லாமே 14, ஊதுபத்தி 14, கற்பூரம் 14, இப்படி எல்லாமே 14ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை ஒரு வருடமும் நாம தவறாம கடைபிடிக்கணும், தொடர்ந்து 14 வருடங்கள் கடைபிடிக்கணும், அப்போதான் இதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ வந்து யோசிக்கிறா, இந்த சீலா வந்து யோசிக்கிறா, 14 வருடங்கள் கடைபிடிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறா. ஆனா அது அவளுக்கு பெரிய விஷயமாக தெரியல. என்னன்னா, கணவரும் நானும் நலமோட இருக்கணும், எல்லா வளமும் பெறணும், அதனால இந்த விரதத்தை நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். வேண்டிட்டு தன்னுடைய கணவரோட சேர்ந்து அந்த விரதத்தை அந்த ஆற்றங்கரையிலேயே அந்த பெரியவர்களினுடைய ஆசீர்வாதத்தோட அந்த விரதத்தை முதல் முறையா கடைபிடிக்கிறார். ரொம்ப எளிமையா இந்த சிகப்பு நிற பட்டு நூலை வச்சு, பட்டு நூலால திரித்த கயரை வச்சு இந்த நோன்பு அப்படிங்கிறத அவ கடைபிடிக்கிறார். கடைபிடிச்சிட்டு வீட்டுக்கும் வந்துடா. ஆற்றங்கரையை கடந்து வந்துட்ட பிறகு அவங்களுடைய குடும்பத்துல நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்குது. அந்த சீலாவினுடைய குடும்பத்துல கவுண்டின்யரும் சீலா அவங்க குடும்பத்துல நல்ல மாற்றங்கள் நடக்குது. நிறைய பசுமாடுகள் வாங்குறாங்க. அந்த பசுக்கள் கன்றுகளை ஈனுது, நிறைய பால் கிடைக்குது, அந்த பாலை விற்கிறாங்க, நிறைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லபடியா வருது. அது இல்லாம நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்படி அவங்களுடைய குடும்பத்துல எல்லாமே நல்லபடியா ஆகுது. அவங்களுடைய குடும்பம் நல்ல முன்னேற்றத்துக்கும் வந்துடுது. வசதியான ஒரு குடும்பம் அந்த ஊர்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க வளர்ந்துடுறாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது இந்த கவுண்டின்யருக்கு இந்த ஒரு சின்ன ஒரு கர்வம் அப்படிங்கிறது எட்டி பார்க்குது. என்னன்னா, நம்ம இவ்வளோ நல்லா வந்து வசதியோட வந்துட்டோம், இனிமே நமக்கு தகுந்த மாதிரி தான் நாம எல்லாமே பண்ணிக்கணும், நாம இனிமே இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அவருக்குள்ள நிறைய சில மாற்றங்களை அவர் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல வீட்டுல ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பூஜை அப்படின்னாலே யாகம் இல்லாமல் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் செய்ய மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி பூஜை செய்யும் போது இந்த சீலா என்ன பண்றா, பூஜைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறா. அங்க யாகம் வளர்த்தாச்சு. அந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து வைக்கும்போது இந்த கையில இருக்கக்கூடிய நோன்பு கயிறு, அந்த அனந்த விரத நோன்பு கயிறை அவ பாக்குறாங்க. யாரு? அந்த கவுண்டின்யர் பாக்குறாரு. பார்த்த உடனே என்ன சொல்றாரு, நம்ம இவ்வளோ வசதி ஆயிட்டோம், நல்லா பட்டு புடவை கட்டியிருக்க, நிறைய நகைகள்லாம் போட்டிருக்க, கை நிறைய தங்க வளையல் போட்டிருக்க, இதெல்லாம் போட்டிருக்க, ஆனா எதுக்கு அசிங்கமா இந்த ஒரு வெளுத்து போன கயிறையும் சேர்த்து போட்டிருக்க, இந்த கயிறு உடனே கழட்டு அப்படிங்கிறார். சீலா துடிச்சு போறா. இந்த கயிறுனாலதான் நாம இந்த வசதி வாய்ப்புகளே வந்தது, அதனால இந்த கயிறை நான் எக்காரணம் கொண்டும் கழட்ட மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போ கவுண்டின்யர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, இந்த கயிறை கழட்டு, அசிங்கமா இருக்கு, உன்னுடைய உடைக்கும் நம்மளுடைய இந்த வாழ்க்கை தரத்துக்கும் இந்த கயிறு உனக்கு பொருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக என்ன பண்றாரு, அந்த கயிறை அவ கையில இருந்து கழட்டி அந்த யாகத்துல போடுறாரு. அந்த சீலா துடிச்சு போய் என்ன பண்றா, அந்த யாகத்துல இருந்த கயிறை சட்டுன்னு அது எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கு முன்னாடி அரையும் குறையுமாக அவ எடுத்துட்டு பக்கத்துல இருந்த நிவேதனத்துக்கு வச்சிருந்த பால்ல அதை போட்டு, பால்ல போட்டோடனே என்ன ஆகுது, அந்த சாம்பல் அதெல்லாம் கரைஞ்சு துளி துளி கயிறு அப்படியே நின்னுடுது. அது திரும்ப கட்டவும் முடியாது. அதனால என்ன பண்றா, அந்த கயிறை அப்படியே பத்திரப்படுத்தி பூஜை அறையில வச்சிடுறா. வச்சிட்ட பிறகு மீண்டும் அவ என்ன பண்றா, அடுத்த வருஷம் அந்த அனந்த விரதம் வரும்போதுதான் மீண்டும் கயிறே நம்ம கட்ட முடியும், அதனால இந்த கயிறை பத்திரமாவது வச்சுக்கலாம் அப்படின்னு அவ பத்திரமா வச்சுக்கிறா. விரதம் வரத்துக்கான இடைப்பட்ட நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா வறுமை அப்படிங்கிறது வருது. பசுமாடுகள் காணாம போகுது, பசுமாடுகள் இறந்து போகுது, இவங்களுக்கு மாத்தி மாத்தி நோய்கள் வருது, இந்த உறவுகளுக்கு மத்தியில நிறைய சண்டைகள் வருது, பிரச்சனைகள் வருது, ஊர்க்காரங்களோட நிறைய வாக்குவாதங்கள் வருது. இப்படி இவங்களுக்கும் சமுதாயத்துல சில பிரச்சனைகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, இவங்க அடுத்தவங்களுக்கு வேண்டாதவர்களாகவே தெரிய ஆரம்பிக்கிறாங்க. கண்ணுக்கு தெரியாமல் எதிரிகள் உருவாகுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தாங்கள் சேர்த்த அந்த சொத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரையுது, ஏழ்மை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வராங்க. இது அத்தனைக்கும் காரணம் என்னது, அந்த நோன்பு கயிறை அவரு தீயில போட்டதுதான், அதாவது யாகத்துல போட்டதுதான். இதை வந்து இந்த சீலாவுக்கு நல்லாவே புரியுது. சீலா சொல்றா தன்னுடைய கணவர்கிட்ட, கவுண்டிஞ்சர்கிட்ட சொல்றா, இதற்கு வந்து தீர்வே கிடையாது, நீங்க பண்ணது மகா பாவம், அதனால இதற்கு நீங்க பிராயச்சிதம் தேடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது கவுண்டிஞ்சர் என்ன பண்றாரு, நான் அந்த அனந்தானையே நான் தேடி போயிட்டு ஒவ்வொரு ஆலயமாக தேடி போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன், ஏன்னா இதுக்கு காரணம் இதுதான் தெரிஞ்சு போச்சு, நம்மளுடைய வறுமைக்கு காரணம் இதுதான் தெரிஞ்சு போச்சு இல்லையா, அப்போ நான் பண்ணது மகா பாவம், அதனால நான் ஒரு ஒரு அனந்த பத்மநாப சாமி கோவிலுக்கும் போயிட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு கிளம்புறாரு. கிளம்பும்பொழுது அனந்த பத்மநாப சுவாமியினுடைய ஆலயத்தை தேடி போறதுக்கு விலாசம் தெரியல அவருக்கு. என்ன பண்றாரு, போய்கிட்டே இருக்காரு. பெரிய மாமரம், அந்த மாமரத்துக்கிட்ட கேட்கிறாரு, நிறைய பழங்கள் இருக்கு. அந்த மாமரத்துக்கிட்ட கேட்கிறாரு, அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம் தெரியுமா, அனந்தனை தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியாது அப்படிங்கிறது மாமரம். இப்போ உங்களுக்கு தோணலாம், மாமரம் பேசுமா? அந்த காலத்துல எல்லாமே பேசினாங்க. இப்போ அந்த மரங்கள் செடிகள் கொடிகள்லாம் பேசினாலும் நமக்கு கேட்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இல்லை. அதனால மரங்கள்லாம் அந்த காலத்துல பேசுனதாதான் நமக்கு புராணங்கள் சொல்லுது. அந்த வகையில இந்த மாமரத்துக்கிட்ட போய் கேட்கிறாரு. மாமரம் நிறைய பழங்கள் காய்கள்லாம் கனிஞ்சு நிறைய நல்லா இருக்கு, ஆனா அது அனந்தனை தெரியாது. கொஞ்சம் தூரத்துல போறாரு, ஒரு பசுமாடு, நல்ல பச்சை பசேலு புல்வெளிகள், அந்த பசுமாடு அங்க தனியா நின்றுட்டு இருக்கு. அங்க போய் கேட்கிறாரு, பசுமாடு கிட்ட கேட்கிறாரு, உனக்கு அனந்தனை தெரியுமா? தெரியாது. சரி, அங்கிருந்து போறாரு. போனா ஒரு காளை மாடு, பொட்டல் காடா இருக்குது, அந்த காளை மாடு அங்க நின்றுட்டு இருக்கு. அனந்தனை தெரியுமா? அந்த காளை மாடும் தெரியாது அப்படிங்குது. சரி, இதுக்கு மேல என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வயசான ஒரு கிழவர், அந்த அனந்தனே வயசான கிழவர் ரூபத்துல வராரு. ஏன்னா கவுண்டிஞ்சனுடைய மனசுல தவறை உணர்ந்து கடவுளை தேடுறதுக்கு அவர் கிளம்பிட்டாரு இல்லையா? அப்போ கடவுள் வந்து இவரை தேடி வந்துட்டார். நாம கூட மனசுல பக்தியோட ஒரு படி இறங்கி வந்தோம்னா கடவுள் நமக்கு 10 படி ஏறத்துக்கு கை கொடுப்பார். இது மாதிரி அவர் வந்து வயசான ஒரு தோற்றத்துல வர்றாரு. வந்துட்டு எனக்கு அனந்தனை தெரியும், நான் அனந்தனை உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாரு. ஒரு அடைஞ்ச ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு போறாரு. அங்க போன உடனே கதவுகள்லாம் சாத்திடுறாரு. தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு அந்த கவுண்டின்யர். நீ தேடி வந்த அனந்தன் நான் தான் அப்படின்னு காமிக்கிறார். காமிச்ச உடனே இந்த கவுண்டின்யருக்கு கதறி அழுது காலில் விழுந்து தன்னுடைய பாவத்தெல்லாம் கரைக்கணும் அப்படின்னு கண்ணீர் மல்க கதறாரு. அந்த அனந்தனும் அந்த மனமுருகி, வேண்டாம், நீ தப்பு பண்ணிட்ட, அதை உணர்ந்துட்ட, நான் உன்னை மன்னிச்சிட்டேன், நீ எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனந்தனே தன்னுடைய கையில இருந்த பட்டு நூல் கயிறை கழட்டி இந்த கவுண்டின்யருக்கு இன்னிலிருந்து நீ இந்த விரதத்தை உன்னோட மனைவியோட சேர்ந்து கடைபிடின்னு சொல்லிட்டு கையில கட்டி விட்டாரு. அனந்தனுக்கு அவ்வளோ ஒரு இரக்க மனம் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்காமலே போயிடுவார் அந்த அனந்தன் இல்லையா? அப்போ இந்த கவுண்டின்யர் என்ன பண்றாரு, அந்த கயிறை கைகளில் கட்டிட்டு ரொம்ப பணிவோட ரொம்ப பக்தியோட அனந்தன் கிட்ட கேட்குறாரு, சுவாமி, நான் வர வழியில உங்களை தேடி நான் வரச்சேன் ஒரு பெரிய மாமரத்தை பார்த்தேன், நிறைய காய்கள் இருந்தது, கனிகள் இருந்தது, ஆனா அது யாருமே பறிக்கலையே ஏன் அப்படின்னும் போது அனந்தன் சொன்னாராம், இது வந்து முன்னாடி பிறவியில நல்ல ஒரு வேதாந்தி, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது. ஆனா அவர் என்னுடைய கர்வத்தின் காரணமாக அவர் என்ன பண்ணாரு, நான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டது, நான் கஷ்டப்பட்டு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது, நான் ஏன் அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அதனால இந்த பிறவியில அவர் மாமரமாக நிற்கிறாரு. அவர்கிட்ட எவ்வளவு பழங்கள் இருந்தாலும் அந்த பழங்கள் மக்களுக்கோ பறவைகளுக்கோ உதவாது, இது அவர் பெற்ற சாபம் அப்படின்னு சொன்னாராம். அதனாலதான் நமக்கு 4 விஷயம் தெரியுது அப்படின்னா அதை 4 பேருக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றது. இன்னொரு விஷயமும் கேட்டார், ஒரு பசுமாடு பார்த்தனே, அந்த பசுமாடு அதை சுத்தி நிறைய பச்சை பசேல் புல் இருந்தது, ஆனா அது ஒரு மேய்ச்சல் கூட அதை பண்ணலையே, அந்த பசுமாடு அந்த புற்களை சாப்பிடலையே ஏன்னு கேட்டார். அனந்தன் சொன்னாராம், அந்த பசுமாடு போன பிறவியில நல்ல வசதியான ஒரு பெண்ணாக இருந்தா, அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு வசதி, நல்ல ஒரு குடும்பம் அமைஞ்சிருந்தது. ஆனா தானம் அப்படின்றது அந்த பெண் பண்ணதே கிடையாது. தன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பருக்க சோறை கூட யாருக்கும் கொடுத்தது கிடையாது. அதனால இந்த பிறவியில அவ பசுமாடா பிறந்திருக்கா, தன்னை சுத்தி எவ்வளவு பொருட்கள் இருந்தாலும் அதை சாப்பிடக்கூடிய ஒரு நிலை அவளுக்கு கிடையாது. அவளால் அந்த புற்களை சாப்பிட முடியாது. இவ எப்படி அடுத்தவங்க சாப்பிட்றதுக்கு உதவலையோ அது மாதிரி இவளுக்கு அந்த புற்களை சாப்பிடுறதுக்கான அருகதை இல்லாமல் இந்த பிறவில அவ பசுமாடா இருக்கா அப்படின்னு சொன்னானா அனந்தன். அதற்கு அடுத்தது ஒரு காளமாடு. அந்த காளமாடு என்ன பாவம் பண்ணுச்சு, ஏன் அந்த காளமாடு அப்படி இருக்கு பொட்டல் காட்டுல அப்படின்னு கேட்கும்போது அப்போ அனந்தன் சொன்னாராம், அந்த காளமாடு போன பிறவில நல்ல ஒரு அரசனா இருந்தாரு. அந்த அரசன் கிட்ட மக்கள் வந்து எங்களுக்கு விவசாயத்துக்கு ஒரு நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது விளைச்சலே இல்லாமல் விளையறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நிலத்தை வந்து அந்த மக்களுக்கு கொடுத்த அரசர் தான் அவரு. அதனால இந்த ஒரு பிறவியில பொட்டல் காட்டுல அந்த காளமாடு நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடுச்சு. அதனால இது எல்லாமே ஒரு காரணமாக தான் இந்த பிறவிகள்லாம் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதையெல்லாம் கேட்ட பிறகு இந்த கவுண்டின்யருக்கு தான் செஞ்ச அந்த தவறு எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு தெரிஞ்சு அந்த அனந்தன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வீட்டை நோக்கி வந்து அடுத்த அந்த ananthavratham அப்படிங்கிறத தன்னுடைய மனைவியோட கடைபிடிக்க ஆரம்பிச்சாராம். அந்த மாதிரி கடைபிடிச்ச ஒரு வருஷத்திலேயே அவங்க என்னென்னத்தெல்லாம் இழந்தாங்களோ அத்தனையும் மீண்டும் அவங்க அடைஞ்சதாக ஒரு கதை இருக்கு. இது பெரியவங்க சொன்னது. அதை தான் நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். இது பெரிய கதை, ஆனா நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். ஆக இந்த ஒரு விரதம் அப்படிங்கிறத நீங்க எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டா, ஒரு சிகப்பு நிற காப்பு கயிறு வாங்கிக்கிங்க. அந்த காப்பு கயிறு பட்டு நூல்ல கிடைச்சதுன்னா நல்லது, இல்லைன்னாலும் பரவாயில்ல. பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறோம்னு சொல்றது இல்லையா, அதை மாதிரி ஒரு சிகப்பு நிற காப்பு கயிறை வாங்கிக்கிங்க. இந்த காப்பு கயிறு நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த காப்பு கயிறை வாங்கி நல்லா அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு, சரிங்களா? இதை வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து கட்டிக்கணும். நீங்க உங்க கணவருக்கும் கணவர் உங்களுக்கும் கட்டணும். இந்த ரெண்டு காப்பு கயிறையும் என்ன பண்ணுங்க, பூஜை அறையில வச்சுடுங்க. அன்னைக்கு பெருமாளினுடைய திருவுருவ போட்டோ, பள்ளி கொண்ட பெருமாளினுடைய ஒரு விக்கிரகமோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாள் போட்டோ இருக்கா, கிருஷ்ணர் போட்டோ இருக்கா, அவ்வளோதான். அந்த கிருஷ்ணருக்கோ பெருமாளுக்கோ நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க, மலர் சாத்திடுங்க. சாத்திட்டு அன்னைக்கு நிவேதனமாக உங்களுக்கு என்ன முடியுதோ அதை வைங்க. பால் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த பாலில் தான் அந்த சீலா என்ன பண்ணா, அந்த எரிஞ்ச மீதம் இருந்த அந்த நோன்பு கயிறை எடுத்து பாலில் தான் போட்டான். அதே மாதிரி நாமளும் அந்த பாலை வச்சு சீலாவையும் அனந்தனையும் கிருஷ்ணரையும் நாம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, நாம எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் நியாயமா நாம பெறக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை நீங்க வச்சுட்டு உங்களுடைய பூஜை அப்படின்றத நிறைவுக்கு கொண்டு வரலாம். அதாவது வெத்தலை பாக்கு, பூ, பழம், இந்த நோன்பு கயிறு, அது இல்லாமல் அன்னைக்கு பால் நிவேத்தியத்துக்கு வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். கூடுதலாக அந்த பூஜை விசேஷமாக அமையணும் அப்படின்னா கோமதி சக்கரம் வைக்கலாம், சாலகிராமக்கல் வைக்கலாம். இந்த கோமதி சக்கரம், சாலகிராமக்கல் இது எல்லாமே நம்மளுடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு அன்னைக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வைங்க. பால், சுண்டல், சக்கரை பொங்கல், சித்ரா அன்னங்கள், அதாவது தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், எள்ளு சாதம், இந்த மாதிரி எது முடியுமோ அதை வச்சுட்டு இந்த நோன்பு கயிறையும் வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணுங்க. அதற்கு முன்னாடி தூபம் காட்டிடுங்க, தீப ஆராதனை பண்ணிடுங்க. தீப ஆராதனை முடிஞ்ச உடனேயே அந்த நோன்பு கயிறை முதல்ல கணவனுக்கு மனைவி கட்டுங்க, அதற்கு பிறகு கணவர் மனைவிக்கு கட்டட்டும். அதற்கு பிறகு குங்குமம், அதாவது இந்த குங்குமத்தை எப்படி வச்சுக்கணும்னா, கணவர் ஃபர்ஸ்ட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதே குங்குமத்தை எடுத்து தன்னுடைய மனைவிக்கு திருமணத்தின் போது எப்படி இப்படி வைப்போம் இல்லையா, அதை மாதிரி வைக்கணும். இந்த பூஜை பண்ணும்போது கணவருக்கு வலது பக்கத்துல மனைவி அமர்ந்து இந்த பூஜை அப்படின்றத பண்ணணும். இன்னைக்கு ananthavratham எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அனந்த விரதத்துல கட்டக்கூடிய இந்த பட்டு கயிறு அப்படிங்கிறத எப்போதுமே எக்காரணத்துக்கும் கழட்டவே கூடாது. அது வந்து நாம் எங்கே போனாலும் வந்தாலும் இந்த கயிறு நம்ம கைகள்லேயே தான் இருக்கணும். இந்த மாதவிடாய் காலங்கள் இல்லை ஏதாவது இறப்புக்கு போகிறோம், எப்படி இருந்தாலும் சரி அந்த கயிறை மட்டும் நம்ம மாற்றவே கூடாது. ananthavratham வரும்போது தான் பழைய கயிறை மாற்றி மீண்டும் புது கயிறை நம்ம கட்டிக்கணும். இதுதான் வந்து பூஜை முறை. இன்னைக்கு ananthavratham எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன், இதற்கான கதையையும் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.